பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம், அணிகள் மற்றும் அணிக்கோவைகள், பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் வினாயன் மூணு, சப்டிவிஷன் மூணு. ஏன்னு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி நேர்மாறு கண்டுபிடிக்கணும். விரிவுபடுத்தப்பட்ட அணி எது? ஏ ஐ ஈக்குவல் டு கணக்கில் கொடுத்துருக்கிறத அப்படியே எழுதிப்போம். ஏ கணக்கில் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அணியை முதல்ல எழுதிக்கிறோம். அடுத்தது ஐ. ஐ அப்படின்னா என்னென்னா அலகு அணி. ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஜீரோ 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 ஒன்று, இது அலகு அணி. நம்ம ஒரு சில மாற்றங்கள் செய்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அலகு அணியை இந்த இடத்துக்கு கொண்டு வரோம். இது இந்த இடத்துக்கு வரும்போது இந்த இடத்துல என்ன இருக்கோ அதுதான் கணக்கில் கொடுத்துருக்கிற அணியோட நேர்மாறு. ஒன்று ஜீரோ ஜீரோன்னு வரணும். ஒன்றுங்கிற நம்பர் இருக்கா? அதனால் இந்த ஆர் ஒன் அப்படிங்கிறத எதுவும் செய்ய வேணாம், அப்படியே எழுதிடுவோம். ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ஜீரோ ஜீரோ அப்படியே இருக்கட்டும். இந்த இரண்டாவது நிறையில் இந்த ரெண்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு வந்து சைபர் ஆகணும். இந்த ரெண்டு சைபர் ஆகணும் அப்படின்னா இது இருக்கக்கூடிய இந்த நிறைக்கு பேர் வந்து என்னென்னா ஆர் டூன்னு பேர். இந்த ஆர் டூ அப்படிங்கிறத ஆர் ஒன்னில் கழிக்கிறோம். ஆர் ஒன்னில் கழிக்கிறோம், மைனஸ் பண்ணுறோம். ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சோம்னா ஒன்று தான் வரும். ஆனால் இங்கேயும் ரெண்டு இருந்ததுன்னா ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ வந்துடும்ல. அதனால் இங்கே ரெண்டு வரணும்னா ஆர் ஒன்றை ரெண்டால் பெருக்கணும். எதை? ஆர் ஒன்றை ரெண்டால் பெருக்கிறோம். என்ன வருங்கிறத இங்கே சைடில் எழுதுகிறோம் பாருங்கள். ஆர் டூ, ஆர் டூங்கிறது இந்த ரெண்டாவது வரிசை. ரெண்டு அஞ்சு மூணு ஜீரோ ஒன்று ஜீரோ இந்த வரிசை. அடுத்தது ரெண்டு ஆர் ஒன், ஆர் ஒன்ங்கிறது இந்த வரிசை. இதை அப்படியே ரெண்டால் பெருக்கிறோம். ரெண்டால் பெருக்கணும்னா ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ஓர் ரெண்டு ரெண்டு, சைபர் சைபர். கணக்கில் என்ன சொல்லியிருக்கோம்? இதை மைனஸ் பண்ணணும், கழிக்கணும். கழிச்சா கீழே இருக்கிறது குறி மாறும், கீழே இருக்கிறது குறி மாறும். ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ, அஞ்சில் நாலு போயிடுச்சுன்னா ஒன்று, மைனஸ் ஆறு ப்ளஸ் மூணு, மீதி மைனஸ் மூணு, இங்கே மைனஸ் ரெண்டு, ஒன்று ஜீரோ ஒன்று, இந்த இடத்துல ஜீரோ. இதில் இருக்கக்கூடிய அந்த ஆறு எண்ணை எடுத்து ரெண்டாவது வரிசையில் எழுதிடுறோம். ஜீரோ ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று ஜீரோ, இதில் இருக்கிறத எழுதிட்டோம். அடுத்தது இந்த இடம் எது? R three.
ஆர் த்ரீ அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம ஆர் த்ரீலேருந்து ஆர் ஒன்றை கழிச்சாலே போதும். ஆர் ஒன்று இருக்குல்ல, ஒன்று மைனஸ் ஒன்று ஈஸியாக ஜீரோ ஆகிடும். அதனால் ஆர் த்ரீலேருந்து ஆர் ஒன்றை கழிக்கணும். ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ, ஜீரோ மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு, எட்டு மைனஸ் மூணு அஞ்சு, ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ, ஒன்று மைனஸ் ஜீரோ ஒன்று. முதல்ல ஒன்று வந்துடுச்சு. அடுத்தது இங்கே என்ன வரணும்? ஜீரோ வரணும். ஒன்று ஜீரோ ஜீரோ தானே, இந்த இடத்துல ஜீரோ வரணும். அதனால் ஆர் ஒன்றை மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம மாற்ற போகிறோம். மீதி இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். ஆர் டூ ஆர் த்ரீ அப்படியே இருக்குது, அதை அப்படியே எழுதிடுவோம். ஜீரோ ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று ஜீரோ. ஆர் த்ரீ வந்து ஜீரோ மைனஸ் ரெண்டு அஞ்சு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று. ஆர் டூ ஆர் த்ரீ அப்படியே இருக்குது. ஆர் ஒன்றை மட்டும் கொஞ்சம் மாற்றுறோம். என்னென்னா நமக்கு ஆர் ஒன்றில் இந்த இடத்துல நமக்கு ஜீரோ வரணும். எப்படி ஜீரோ வரும் அப்படின்னா இந்த முதல் நிறை மூணாவது நிறை ரெண்டுத்தையும் எடுத்துப்போம். ஆர் ஒன்னையும் ஆர் த்ரீயையும் என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். கூட்டினா என்ன வரும் பாருங்கள். ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஒன்று, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஜீரோ, அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று zero, zero plus zero zero, ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஒன்று. முடிஞ்சுதா? அடுத்ததாக இந்த இடத்த எடுத்துப்போம். இந்த இடம் ஜீரோ ஆகணும். இந்த இடம் ஜீரோ ஆகணும் அப்படின்னா இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருந்ததுன்னா ஈஸியாக கூட்டினாலே கேன்சல் ஆகிடும். ஈஸியாக மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஜீரோ ஆகிடும். எது? R three. R த்ரீங்கிறத என்ன செய்கிறோம்னா ஆர் த்ரீயோட ஆர் டூவை கூட்டுறோம். அதே நேரத்தில் ரெண்டால் பெருக்குன ஆர் டூ, ரெண்டு ஆர் டூ பெருக்குனோம்னா என்ன வருதுங்கிறத முதல்ல பார்ப்போம். ஆர் த்ரீ எழுதிப்போம். ஆர் த்ரீ என்ன? ஜீரோ மைனஸ் ரெண்டு அஞ்சு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று, ரெண்டு ஆர் டூ. ஆர் டூ இருக்குல்ல, இதை அப்படியே ரெண்டால் பெருக்கி எழுதிடும். ஜீரோ ரெண்டு ரெண்டால் பெருக்கணும்னா மைனஸ் நாலு ரெண்டு ஜீரோ.
கூட்டுனா ஜீரோ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஜீரோ, மைனஸ் ஆறில் அஞ்சு போயிட்டுனா மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு, ரெண்டு ஒன்று. இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடுறோம். எதில்? ஆர் த்ரீயில் எழுதுறோம். ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு ரெண்டு ஒன்று. மீதி இருக்கிற ஆர் ஒன் ஆர் டூ அப்படியே எழுதிடுறோம். ஒன்று ஜீரோ எட்டு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஆர் டூ வந்து ஜீரோ ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று சைபர். அடுத்தது ஒன்று ஜீரோ ஜீரோ வரணும். எங்கே எட்டு இருக்கிற இடத்துல ஜீரோ வரணும். அதனால் இப்போ நம்ம எடுத்துக்க போகிறது ஆர் ஒன் ஆர் த்ரீ. இங்கே எட்டால் பெருக்கணும்னா மைனஸ் எட்டு வருமா? மைனஸ் எட்டும் ப்ளஸ் எட்டும் ஜீரோ ஆகிடும். எப்போ ஆர் ஒன்கிற பிளேஸில் ஆர் ஒன் அப்படிங்கிறதோட எதை கூட்டுறோம்னா எட்டு தடவை ஆர் மூணு, எட்டு தடவை ஆர் மூணு. அப்போ வந்து நமக்கு முதல்ல ஆர் ஒன் என்ன இருக்குது? ஒன்று ஜீரோ எட்டு ஜீரோ ஜீரோ ஒன்று, இது ஆர் ஒன். எட்டு தடவை ஆர் மூணு, இதை எட்டால் பெருக்கணும்னா கடைசியில் இருக்கிற ஆர் த்ரீயை ஜீரோ ஜீரோ மைனஸ் எட்டு, இதை எட்டால் பெருக்கணும்னா மைனஸ் நாற்பது, எட்டு ரெண்டு பதினாறு, எட்டும் எட்டு, ரெண்டுத்தையும் கூட்டணும். கூட்டும்போது என்ன ஆயிடுது? ஒன்று ஜீரோ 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 ப்ளஸ் எட்டு மைனஸ் எட்டும் ஜீரோ மைனஸ் நாற்பது பதினாறு ஒன்று எட்டும் ஒம்பது. இதை அப்படியே எடுத்து முதல்ல எழுதிக்கிறோம். ஒன்று ஜீரோ ஜீரோ மைனஸ் நாற்பது பதினாறு ஒம்பது. ரெண்டாவது வரிசையில் இது ஆர் டூ. ஆர் டூவை கவனிங்க. ஆர் டூவில் ஜீரோ ஒன்று ஜீரோன்னு வரணும். அப்போ இந்த இடத்துல ஜீரோ வரணும். மைனஸ் மூணுங்கிறது ஜீரோ. ஈஸியாக என்ன செய்யலாம்னா இதை வந்து ஒரு மூணால் பெருக்கணும்னா இங்கேயும் மைனஸ் மூணு வந்துடும். அப்போ கழிச்சிட்டோம்னா ஜீரோ ஆகிடும் இல்லையா? எது? ஆர் டூ ஆர் த்ரீயை மட்டும்தான். ஆர் டூலேருந்து ஆர் த்ரீயை கழிக்கிறோம். எப்படி கழிக்கிறோம்னா ஆர் த்ரீ இருக்கு இல்லையா, இதை மூணால் பெருக்கி பெருக்குனா என்ன வரும் பாருங்கள். முதல்ல ஆர் டூ எழுதிடுவோம். ஆர் டூ என்ன? ஜீரோ ஒன்று மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று சைபர். இது ஆர் டூ எழுதியாச்சு. ஆர் மூணு இருக்குல்ல, இதை எதால் பெருக்கிறோம்? மூணால் பெருக்கிறோம். மூணால் இதை பெருக்குன்னா ஜீரோ ஜீரோ மைனஸ் மூணு. இதை மூணால் பெருக்குன்னா மைனஸ் பதினஞ்சு ரெண்டு மூ ஆறு மூவன் மூணு. ரெண்டுத்தையும் என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கிறப்ப கீழே இருக்கிறது குறி மாறும். ஜீரோ ஒன்று. இது குறி மாறும்போது ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு ஜீரோ. இது குறி மாறும்போது பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா பதிமூணு. மைனஸ் ஆறுன்னு வரும். மைனஸ் ஆறில் ஒன்று போயிடுச்சுன்னா மைனஸ் அஞ்சு. இது குறி மாறும் மைனஸ்னு, அப்போ மைனஸ் மூணு. இதை அப்படியே எடுத்து இந்த இடத்துல எழுதிட வேண்டியது. ஜீரோ பதிமூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் மூணு. ஆர் த்ரீ அப்படியே எழுதிடும். ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு ரெண்டு ஒன்று. முதல் வரிசையில் ஒன்று ஜீரோ ஜீரோ வந்துடுச்சு. ஜீரோ ஒன்று ஜீரோ வந்துடுச்சு. ஜீரோ ஜீரோ ஒன்று வரணும். இந்த இடத்துல ப்ளஸ் ஒன்று வரணும். அதனால் இதை மைனஸால் பெருக்கிட்டோம்னா ப்ளஸ் ஒன்று வந்துட போகுது. முதல் ரெண்டு அப்படியே எழுதிடும். முதல் ரெண்டு நிறைய அப்படியே எழுதிடும். மூணாவதாக இருக்கிற இந்த ஆர் த்ரீ இருக்கு இல்லையா, அதை என்ன செய்ய போகிறோம்? ஒரு மைனஸ் ஒன்றால் பெருக்கிட போகிறோம். மைனஸ் ஒன்றால் ஆர் த்ரீயை பெருக்க போகிறோம். எல்லாத்துக்கும் குறி மாறும். ஜீரோ ஜீரோ மைனஸ் ஒன்றுங்கிறது ப்ளஸ் ஒன்று ஆகிடும். மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஆகிடும். ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு ஆகிடும். ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு ஆகிடும். இப்போ இந்த பக்கம் அலகணி வந்துடுச்சு. முன்னாடி இந்த அலகணி இந்த இடத்துல இருந்தது. இங்கே இருந்த அலகணி இந்த பக்கம் வந்துட்டா, அப்போ அலகணி இருந்த இடத்துல என்னென்ன இருக்குது? மைனஸ் நாற்பது பதினாறு ஒம்பது, அப்புறம் பதிமூணு மைனஸ் அஞ்சு மைனஸ் மூணு, மூணாவது நிறையில் அஞ்சு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று. இதுதான் வந்து என்னென்னா இந்த கணக்கில் கொடுத்துருக்கிற ஏயோட நேர்மாறு. அவ்வளோ.